Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ரூத் புஸ்தகம் முதல் அதிகாரம் 21ஆம் வசனம். நான் நிறைவுள்ளவளாய் போனேன், கர்த்தர் என்னை வெறுமையாய் திரும்பி வர பண்ணினார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அழகான ஒரு ஜீவ வார்த்தை. ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கக்கூடியவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு மிக முக்கியமான ஒரு அடையாளம். உபாகமம் 23ஆம் அதிகாரம் 3வது வசனத்தில் சொல்லுகிறது, மோவாபியர்களும் அம்மோனியர்களும் கர்த்தருடைய சபைக்கு உட்படலாகாதுன்னு சொல்லுகிறது. இந்த ரூத் சரித்திரம் முதல் அதிகாரத்தில் முதல் வசனத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்து வரும் நாட்களில் தேசத்தில் பஞ்சம் உண்டாயிற்றுன்னு சொல்லி பார்க்கிறோம். அப்போது யூதாவில் பெத்லகேம் ஊரானாகிய ஒரு மனுஷன் தன் மனைவியோடும் 2 குமாரரோடும் கூட மோவாப் தேசத்தில் போய் சஞ்சரித்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். இவர்களுடைய வாழ்க்கையில் நிறைவான பணம் இருந்தது, ஆசுதம் இருந்தது, ஐஸ்வர்யம் இருந்தது. ஆனால் அங்கே போன பின்பு அவருடைய கணவரை இழந்தார், 2 மகன்களை இழந்தார். மோவாப் தேசத்துடைய பெண்களை கல்யாணம் பண்ணி வச்சாங்க தன்னுடைய மகன்களுக்கு. இப்போது அங்கே பஞ்சம் கொடிதாக இருந்தாலும் என்ன ஆயிடுச்சு, இந்த அம்மா திரும்பி வர பார்க்குறாங்க. நடந்தது பாருங்களேன். எல்லாரும் நகோமி என்று சொல்லி அந்த அம்மாவை வாய் நிறைய கூப்பிடும்போது, நீங்கள் என்னை ஏன் நகோமின்னு சொல்கிற, நான் மாறாள் என்று சொல்லுங்கள், சர்வலர் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார் என்று சொல்லி பார்க்குறோம். எதனால் ஏன் இன்றைக்கி கசப்பு வந்தது? இன்றைக்கி உங்கள் குடும்பத்தில் ஏன் பிரச்சனை, ஏன் வேதனை, ஏன் துன்பம்? ஏதோ ஒரு கர்த்தருக்கு பிடிக்காத விஷயத்தில் செஞ்சிட்டதுனால, கர்த்தருக்கு அருவருப்பான காரியத்தில் ஈடுபட்டதுனால இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கையில் ஏன் கஷ்டம் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க கிறிஸ்தவ வாழ்க்கைனா கஷ்டம் அப்படின்னு சொல்லி. அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. கிறிஸ்தவ வாழ்க்கை கஷ்டத்தால் ஒன்றும் கிடையாது. சிலுவையை சுமக்கிறதுக்கு கஷ்டப்பட்டால் மட்டும்தான் அது கஷ்டமாக தெரியும். சிலுவையை சுமந்துட்டால் அது ஈஸியாக தான் இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல அழகாக ஆண்டவர் சொல்கிறாரு பாருங்கள், எத்தனையோ பேர் ஞானஸ்நானம் எடுத்துட்டா கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, கல்யாணம் பண்ணிட்டா கஷ்டம்னு சொல்லுவாங்க. எல்லாமே கஷ்டமாக என்று சொல்ல முடியாது. ஆனால் ஒரு விஷயம் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த இடத்துல இந்த அம்மா நிறைவாய் போனாங்க. அந்த தேசத்துக்கு தான் பஞ்சம் வந்துச்சு, இந்த அம்மாவுக்கு பஞ்சம் கிடையாது. இன்றைக்கி உங்களுக்கு கர்த்தர் நிறைவான ஒரு சமாதானம், சந்தோஷம், நிம்மதி, அமைதியை கொடுத்துருக்கும் போது உலகத்தில் போய் நீங்கள் டச் பண்ணும்போது உங்களுக்கு கர்த்தர் என்ன பண்ணுறாரு, அங்கே மிகப்பெரிய வேதனையை அனுமதிச்சிடுறாரு. கர்த்தர் என்னை வெறுமையாய் திரும்பி வர பண்ணினார் என்று சொல்லி 21 வசனம் இந்த அம்மா சொல்கிறத பார்க்குறோம். எனக்கு பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன், நீங்கள் ஜெப வாழ்க்கையில் நிறைவாக இருக்கும்போது உலகத்து பிரகாரமாக பேசிக்கொண்டிருக்கிற ஒரு கூட்டத்தில் போய் உட்காருன்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு சில கஷ்டங்கள் வரதான் செய்யும். உங்களை ஏற்றுக்கிறாங்க, ஏற்றுக்கலை, அங்கே போய் உட்காராதீங்க. நீங்கள் ஆண்டோடைய பிள்ளையாக இருக்கிறீங்க, நீங்கள் ஆண்டோடைய மகன், நீங்கள் ஆண்டோடைய மகள். ஆண்டவருக்காக பிரயாசப்படுங்க. அசிங்கமாக பேசிக்கிற ஜனங்களோடு இருக்க வேண்டாம். சிலரை பார்த்தோன்னே உங்களுக்கு டென்ஷன் ஆகுதா, கொஞ்சம் தனிமையாக உட்காந்துருங்க. அவங்கள பார்க்காதீங்க, கொஞ்சம் அமைதியாக உட்காந்துருங்க.
எனக்கு பிரியமானவர்கள், உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன், நான் நிறைவுள்ளவளாய் போனேன், கர்த்தர் வெறுமையாக பண்ணினான், திரும்பி வர பண்ணினாராம் வெறுமையாக. ஏன்? ஒரு இடத்துல பார்க்குறோம், ஒரு மனுஷன் எருசலேம் விட்டு எரிகோவுக்கு போகும்போது போகிற வழியில் கல்லறையில் அகப்பட்டானான். அவனை அப்படியே காயப்படுத்தி குற்றியூராக குளியராக அவனை தூக்கி போட்டாங்க. அவன் வஸ்திரத்தை ஒழிஞ்சிக்கிட்டாங்க. ஏன்? எருசலேமில் விட்டு எரிகோவுக்கு போனதுனால தானே, ஆசீர்வாதத்தை விட்டு சாபத்துக்கு போனதுனால தானே. இந்த அம்மா ஊரில் தான் பஞ்சம், இந்த அம்மாவுக்கு பஞ்சம் கிடையாது. உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் உற்சாகமாக இருங்க, ஆண்டவருடைய அன்புக்குள்ளே நிறைவாக இருங்க, அவருடைய பாசத்துக்குள்ளே இருங்க, நேசத்துக்குள்ளே இருங்க. உலக ஆசைகளுக்காக ஏக்கங்களுக்காக நீங்கள் விட்டு ஓடிடாதீங்க. ஆண்டவர் உங்களுக்கு நன்மை செய்ய வல்லவராக இருக்கிறார். அவர் அதிசயம் செய்ய வல்லவராக இருக்கிறார். நான் சந்தோஷமாக சொல்கிறேன், நிறைய விஷயங்களில் உலக நபர்களுக்காக ஓடி போய் ஆசிரத்தை இழந்தவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறோம் நம்மெல்லாம். அப்படி தானே? இன்றைக்கி அதெல்லாம் விட்டுடுவோம். நாம் ஆண்டோடைய பிள்ளையாக இருப்போம். ஆண்டோடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கதாக இருப்போம். இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன், நாம் ஆசீர்வாதமாக இருக்கணும். இந்த அம்மா, அந்த அம்மாவோட வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய மாற்றம் வந்ததுக்கு மிக முக்கியமான காரணம், இந்த அம்மா தேசத்தில் பஞ்சம் உண்டாயிட்டது. மோவாப் தேசத்துக்கு போனாங்க. அங்கே மோவாப் ஸ்திரீ தன்னுடைய குடும்பம் வேணாம், உறவு வேணாம், உன் ஜனம் என் ஜனம், உன் தேவன் என் தேவன் சொல்லிட்டு ஆண்டவரை பற்றி கொண்டு ஓடி வந்துச்சு பாருங்க. அதன் நிமித்தமாக இன்றைக்கி அந்த சந்தத்தில் தானே இயேசப்பாவே பிறந்தார். இன்றைக்கி நம்ம கூட யாரோ ஒரு உத்தமம் இருக்கிறாங்கங்க, உண்மையானவங்க இருக்கிறாங்க. அவங்க நிமித்தமாக கர்த்தர் நம்மை ஆஸ்வதிக்க வல்லவராக இருக்கிறார். அவங்க நிமித்தமாக கர்த்தர் நம்மை பெரிய காரியம் செய்ய வல்லவராக இருக்கிறார். இந்த இடத்துல அதான் நடந்திருக்கு. நிறைவாக போனால் வெறுமையாக வந்தாங்க. ஆனால் வெறுமையாக வந்தவங்க வெறுமையாகவே சாகலை, அவங்க நிறைவாக தான் செத்தாங்க. ஏன் தெரியுங்களா? அந்த இடத்துல இந்த அம்மா கூட வந்தாங்களே அந்த ரூத், அந்த ரூத் நிமித்தமாக வெறுமையாய் வந்தாலும் இவருடைய வாழ்க்கையில் வெற்றியை பார்க்க முடிந்தது. ஏனென்றால் உன் தேவன் என் தேவன், உன் ஜனம் என் ஜனம். நம்ம கூட கூட யாரோ ஒருத்தர் இப்படி இருக்கிறாங்க. அதனால் நம்முடைய வாழ்க்கை கூட வெறுமையாக இருந்த வாழ்க்கை வெற்றியான வாழ்க்கையாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஏதாவது ஆமென் அல்லேலூயா ஸ்தோத்திரம் ஏதாவது சொல்லுவீங்கன்னு பார்த்தேன். இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன், நம்ம நல்லா இருப்போம். நம்ம கூட இருக்கிறவங்க யார் கர்த்தருக்காக வைராக்கியமாக வந்தாங்கன்னு சொல்லி பாருங்கள். அவங்களோட கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அவங்களோட கூட நீங்கள் காத்துருங்க. ஆண்டவர் பெரிய காரியம் செய்வார். உங்களுடைய வெறுமை அருமையாக மாறப்போகிறது. எத்தனை பேர் ஆமென் சொல்ல விரும்புகிறீங்க? இனி ஒரு காலங்களில் உங்களுடைய வெறுமை அருமையாக மாறப்போகிறது. ஆண்டவரே, இதை கேட்டுட்ருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் என் கூட இருந்து அற்புதம் செய்யுங்கப்பா. அப்பா, அந்த நகோமி கூட ரூத்து மட்டும்தான் வந்தாங்க. அதனால் வெறுமை அருமையாக மாறுச்சு. ஆனால் எங்கள் கூட நீங்கள் வரீங்க ஆண்டவரே, எங்கள் கூட ஏசப்பா நீங்கள் வரீங்க. நீங்கள் ஏசப்பா எங்கள் கூட வர்றதுனால நாங்கள் நல்லா இருப்போம், ஆசுதமாக இருப்போம், பலனோடு இருப்போம், சுகமோடு இருப்போம், ஆரோக்கியமாக இருப்போம், ஐஸ்வர்யமாக இருப்போம், பலத்தோடு இருப்போம், பரிசுத்தமாக இருப்போம், பரலோகம் வந்து சேருவோம். ஏன்னா நீங்கள் எங்கள் கூட இருக்கிறீங்க ஆண்டவரே.
எத்தனை பேர் நம்புறீங்க? ரூத்து கூட வந்ததுக்கே நகோமி லைஃப் ஆசீர்வாதமாக இருந்துச்சு அப்படின்னா, ஏசப்பா நம்ம கூட வந்து நம்முடைய வாழ்க்கை, நம்ம கூட இருக்கக்கூடிய வாழ்க்கை, நம்மை ஆதரிக்க எதுக்கூடிய வாழ்க்கை எவ்வளோ நல்லா இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை மூலமாக நீர் எங்களை ஆசீர்வாதத்துக்காய் ஸ்தோத்திரம். நீர் பெரிய காரியம் செய்ததுக்காய் ஸ்தோத்திரம். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.